Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
அந்தமான் டூ அறந்தாங்கி, எங்க குலசாமி இங்கதான் இருக்கு. ஓடி வந்த அந்தமான் குடும்பத்தார் 70 ஆண்டுகள் நடந்த நெகிழ்ச்சி தேடல், உருக வைக்கும் உண்மை சம்பவம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டத்தில் உள்ள நாகுடி அருகே உள்ளது கோபாலபுரம் கிராமம். முழுக்க முழுக்க விவசாயத்தையே இந்த கிராமம் சார்ந்துள்ளது. இங்கு வசித்து வந்த தச்சு தொழிலாளர்கள் கடந்த 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு பிழைப்பிற்காக அந்தமான், சிங்கப்பூர், துவரங்குறிச்சி என பல்வேறு இடங்களுக்கு குடும்பம் குடும்பமாக இடம்பெயர்ந்துள்ளனர். சென்ற இடங்களில் நல்ல வேலையும் வருவாயும் கிடைக்கவே அங்கேயே நிரந்தரமாக தங்கி கிடைத்த வருவாயிலிருந்து தங்கள் குழந்தைகளை நன்றாகவே படிக்க வைத்துள்ளனர். அந்தமான் சென்ற குடும்பத்தில் சிலர் காவல்துறையிலும் பணியாற்றுகின்றனர். பிழைக்கச் சென்ற இடத்தில் நன்றாக இருந்தாலும் கூட சில வருடங்களுக்கு ஒரு முறையாவது சொந்த ஊருக்கு வந்து செல்கின்றனர். ஆனால் மொத்த உறவுகளும் ஒரே இடத்தில் ஒன்று கூட முடியவில்லை. அப்போதுதான் இவர்களுக்குள் பேசிக்கொண்ட போது, நாம் எல்லோரும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஒன்று சேர வேண்டும். அதற்கு நம் குலதெய்வத்திற்கு பூஜை போட்டு அன்று அனைவரும் ஒன்று கூடும் நாளாக இருக்க வேண்டும் என முடிவு செய்தனர். இப்படி முடிவு செய்த பிறகே, ஆமா நம்ம குலதெய்வம் எங்கே இருக்கு, எப்படி போறது, யாருக்கும் தெரியாதே, நம்ம குடும்பத்தில் ஏதாவது குறை நடந்தா சாமியார் கிட்ட போனா முதல்ல குலதெய்வத்துக்கு பூஜை போடுன்னு சொல்றாரு, ஆனா இத்தனை வருஷமா நமக்கு குலதெய்வமே தெரியாம இருக்கே என்றனர். அதன் பிறகு அவர்களின் தேடல் அதிகமானது. நீண்டகால தேடலுக்கு பிறகு அவர்களுக்கு அவர்களின் குலதெய்வம் யார், இருக்குமிடம் எங்கே என்பது குறித்த தகவல்கள் தெரிய வந்தது. கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் கீரமங்கலம் அருகில் உள்ள கருப்பண்ணசாமி மற்றும் பிடாரியம்மன் கோவில்தான் நம் குலதெய்வம் என கண்டுபிடித்து சிலர் முதலில் வந்து வழிபட்டு சென்றனர். பிறகு பல ஊர்களிலும் உள்ள மற்ற உறவுகளுக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். சுமார் 60-70 ஆண்டுகளுக்கு பிறகு தங்களின் குலதெய்வத்தை தேடி கண்டுபிடித்த அந்தமான் குடும்பம் சில ஆண்டுகள் கருப்பண்ணசாமிக்கு பொங்கல் வைத்து படையல் வைத்து வழிபட்டதோடு வேறு என்ன மாதிரியான பூஜைகள் நடக்கிறது என்பதை உள்ளூர் மக்களிடமும் பூசாரியிடமும் கேட்டு தெரிந்து கொண்டனர். இந்த நிலையில் புதன்கிழமை எங்கள் உறவுகள் எல்லாம் பூஜை போட வருகிறோம் என்று சேத்தன்குடிக்கு தகவல் சொன்ன அந்தமான் குடும்பங்கள் சொன்னபடியே பல ஊர் உறவுகளையும் வேன்களில் அழைத்து கொண்டு வந்து 15 கிடா கோழிகள் வெட்டி படைகள் பூஜை போட்டு ஊருக்கே விருந்து கொடுத்து சென்றனர்.
அறந்தாங்கியிலிருந்து 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு இடம்பெயர்ந்தவர்கள் குலதெய்வம் தெரியாமல் தேடியிருந்த நிலையில் தற்பொழுது அவர்களது குலதெய்வம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயா, இப்போ அந்தமான்ல இருந்து நீங்கள் எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி இங்கே வர்றதை நிப்பாட்டினீங்க? இப்போ எத்தனை தலைமுறைக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க?
நான் வந்து 15 வயசில் இங்கேருந்து போனேன் அந்தமானுக்கு.
ம்.
15 வயசுலேருந்து இப்போ 8 வருஷம் ஆகுது. இந்த கோயில் குலதெய்வம் கோயிலேருந்து கண்டுபிடிச்சது. கண்டுபிடிச்சி நாங்களாக தான் உற்பத்தினோம்.
இப்போ இந்த இதுதான் உங்களுடைய குலதெய்வம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அது கோணாங்கி பார்த்து கண்டுபிடிச்சோம்.
இப்போ கோடாங்கி கரெக்டாக இந்த மாவட்டத்தில் இந்த ஊரில் இருக்குன்னு சொன்னாங்களா?
இந்த ஊர் தான், இந்த ஊர் தான் அப்படின்னா.
சரி சரி.
அதனால தான் யாரும் இப்போ எங்கள் பெரிய ஆளுங்க யாருமே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல.
இப்போ அங்கேருந்து இப்போ அந்தமான்லேருந்து வர்றீங்க, எத்தனை பேர் வர்றீங்க? எத்தனை குடும்பம் அங்கே இருக்கீங்க? இங்கேருந்து போனவங்க எப்படி நீங்கள் அதை ஒருங்கிணைச்சு வர்றீங்க?
நாங்கள் ஒரு அண்ணன் தம்பியை 3 3 4 குடும்பம் இருக்குது.
ஆ.
4 குடும்பத்தில் இப்போ 2 குடும்பம் நாங்கள் இங்கே.
இப்போ எத்தனை பேர் வந்திருக்கீங்க அந்தமான்லேருந்து இந்த வழிபாட்டுக்காக?
அந்தமான்லேருந்து இப்போ எத்தனை பேருப்பா?
15 பேர்.
15 பேர். 15 பேர் ஒரு 2 குடும்பத்தில்.
இப்போ இங்கே வழிபாடுன்றது எப்படி பண்ணுறீங்க ஐயா? எந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே வந்து?
இங்கே எப்படி இந்த கோயிலுக்கு எப்படி செய்தாங்களோ அதே மாதிரி செய்யும்.
இந்த ஊரில் இருக்கவங்க எப்படி செய்கிறாங்களோ அதே வழிமுறையில் பண்ணுறீங்க.
அதே மாதிரி அதை ஊர் ஆளுகளை வச்சு கேட்டுக்கிட்டு அதே மாதிரி.
உங்கள் பேருங்க ஐயா?
எஸ் பழனிவேலு.
ஊர்?
ஊர் வந்து கோபாலபுரம்.
இப்போ அந்தமானில் இருக்கீங்க.
இப்போ அந்த மாதிரி இது பூஜைக்காகத்தான் இங்கே வர்றது.
சரிங்க.
பூஜைக்காக வந்து சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிவிட்டு அப்படி போவோம்.
சரி.
அது 2 வருஷத்துக்கு ஒரு அப்படி.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.